விவிலியம் அறிவோம் வணக்கம் அன்பர்களே இன்று நாம் அறியப்போவும் பகுதி ஒன்று குருந்தியர் அதிகாரம் மூன்று சகோதரர் சகோதரிகளே ஆவிக்குரியவர்களிடம் பேசுவது போல நான் உங்களிடம் பேச முடியவில்லை மாறாக நீங்கள் ஊனியல்பு கொண்டவர்கள் எனவும் கிறிஸ்துவோடு உள்ள உறவில் குழந்தைகள் எனவும் எண்ணி பேசுகிறேன் நான் உங்களுக்கு திட உணவை அல்ல பாலையே ஊட்டினேன் ஏனெனில் திட உணவை உங்களால் உண்ண முடியவில்லை இப்போதும் அதே நிலையில்தான் இருக்கிறீர்கள் நீங்கள் இன்னும் உங்கள் ஊனியல்புக்கேற்பவே நடக்கிறீர்கள் ஏனெனில் பொறாமையும் சண்டை சச்சரவும் உங்களிடையே உள்ளன நீங்கள் ஏற்ப நடந்து மனித போக்கில்தானே வாழ்கிறீர்கள் ஏனெனில் ஒருவர் நான் பவுலை சார்ந்துள்ளேன் என்றும் வேறொருவர் நான் அப்பல்லோவை சார்ந்துள்ளேன் என்றும் உங்களிடையே சொல்லிக்கொள்ளும் போது நீங்கள் மனித போக்கில்தானே நடக்கிறீர்கள் அப்பல்லோ யார் பவுல் யார் நீங்கள் நம்பிக்கை கொள்ள காரணமாயிருந்த பணியாளர்கள் தானே ஆண்டவர் ஒவ்வொருவருக்கும் அருளியவாறு அவர்கள் தொண்டாற்றுகிறார்கள் நான் நட்டேன் அப்பல்லோ நீர் பாய்ச்சினார் கடவுளே விளையச் செய்தார் நடுகிறவருக்கும் பெருமை இல்லை நீர் பாய்ச்சுபவருக்கும் பெருமை இல்லை விளையச் செய்யும் கடவுளுக்கே பெருமை நடுகிறவரானாலும் நீர் பாய்ச்சுகிறவனானாலும் ஒன்றுதான் தாம் செய்த வேலைக்கேற்ப ஒவ்வொருவரும் தம் கூலியை பெறுவர் நாங்கள் கடவுளின் உடன் உழைப்பாளர்கள் நீங்கள் கடவுள் பண்படுத்தும் தோட்டம் நீங்கள் அவர் எழுப்பும் கட்டடம் கடவுள் எனக்கு அளித்த அருளின்படியே நான் கைதேர்ந்த கட்டட கலைஞர் போல அடித்தளம் இட்டேன் அதன் மேல் வேறொருவர் கட்டுகிறார் ஒவ்வொருவரும் தாம் கட்டும் முறையை குறித்து கவனமாக இருக்க வேண்டும் ஏற்கனவே அடித்தளம் இட்டாயிற்று இவ்வடித்தளம் இயேசு கிறிஸ்துவே வேறொரு அடித்தளத்தை இட எவராலும் அந்த அடித்தளத்தின் மேல் ஒருவர் பொன் வெள்ளி விலை உயர்ந்த கற்கள் மரம் புல் வைகோல் ஆகியவற்றுள் எதையும் வைத்து கட்டலாம் ஆனால் அவரவருடைய வேலைப்பாடு தெரிந்துவிடும் தீர்ப்பு நாள் அதை தெளிவுபடுத்தும் அந்நாள் நெருப்பு மயமாய் வெளிப்படும் அந்நெருப்பு அவரவருடைய வேலை எத்தகையது என்பதை காட்டும் ஒருவர் கட்டியது நிலைத்து நின்றால் அதற்கான கூலியை அவர் பெறுவார் ஒருவர் கட்டியது தீக்கிரையாகுமானால் நெருப்பில் அகப்பட்டு தப்பியவர் போல் அவர் மீட்கப்படுவார் கோவில் என்றும் ஆவியார் உங்களில் குடியிருக்கிறார் என்றும் உங்களுக்கு தெரியாதா ஒருவர் கடவுளின் கோவிலை அழித்தால் கடவுள் அவரை அழித்து விடுவார் ஏனெனில் கடவுளின் கோவில் தூயது நீங்களே அக்கோவில் எவரும் ஏமாற்றிக் கொள்ள வேண்டாம் இவ்வுலகில் தங்களை ஞானிகள் என்று கருதி கொள்வோர் தாங்களே அப்போது அவர்கள் ஞானிகள் ஆவார்கள் இவ்வுலக ஞானம் கடவுள் முன் மடமையாய் உள்ளது ஏனெனில் மறை நூலில் எழுதியுள்ளவாறு ஞானிகளை கடவுள் அவர்களது சூழ்ச்சியில் சிக்க வைப்பார் மேலும் ஞானிகளின் எண்ணங்கள் வீணானவை என ஆண்டவர் அறிவார் எனவே மனிதரை குறித்து யாரும் பெருமை பாராட்டல் ஆகாது பவுல் அப்பல்லோ கேபா ஆகிய அனைவரும் உங்களுக்கு உரியவர்களே அவ்வாறே உலகம் வாழ்வு சாவு நிகழ்காலம் எதிர்காலம் இவை அனைத்தும் உங்களுக்குரியவைகளே ஆனால் நீங்கள் கிறிஸ்துவுக்குரியவர்கள் கிறிஸ்து கடவுளுக்குரியவர் அன்பர்களே இறை வார்த்தையோடு பயணித்தோம் இறைவனோடு நம் பயணத்தை தொடர்வோம்